நகரமன்ற துணைத் தலைவர் அருமை அன்னார் ஆலியார் ஜுபேர் அகமது அவர்களே, எனக்கு முன்னால் கண்டன உரை நிகழ்த்தியிருக்கக்கூடிய SDPI கட்சியுடைய மாநில பொதுச் செயலாளர் அருமை அன்னார் AK தொடர்பாளர் அருமை அன்னார் தமிழன் பிரசன்னா அவர்களே, என்னோடு வருகை தந்திருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகளே, மாவட்ட செயலாளர் ஆலியார் சுல்தான் அவர்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, வியாபார நண்பர்களே, தொழிலாளர் தோழர்களே, பத்திரிகையாளர்களே, காவல்துறை நண்பர்களே, உளவு
இந்த இந்திய தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடியுடைய அரசு வக்பு சட்டத்திலே சில திருத்தங்களை கொண்டு வந்து இந்த வக்புடைய சொத்துக்களை, அதாவது முஸ்லிம் சிறுபான்மை சமூகத்துடைய முன்னோர்கள், இந்த வக்பு சொத்து என்பது மோடியுடைய மாமியார் வீட்டு சொத்தல்ல, இந்த வக்பு சொத்து என்பது அமித்ஷாவுடைய அப்பன் வீட்டு சொத்தல்ல, இந்த இந்திய தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிறுபான்மை முஸ்லிம் சமூகத்துடைய முன்னோர்கள் இந்த சமூகத்திற்காக இறைவனுக்காக அர்ப்பணித்திருக்கக்கூடிய சொத்துக்கள். அந்த சொத்துக்கு நீங்க என்ன பண்றாங்க? ஒரு சட்ட எங்களை பார்த்து கணக்கு கேட்பதற்கு மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் என்ன அதிகாரம் இருக்கிறது? நீங்கள் யார்? இந்த நாட்டுக்கு ஆடுகளையும் மாடுகளையும் மேய்த்துக் கொண்டு வந்த வந்தாரிகள் நீங்கள், பண்டார பரதேசிகள் நீங்கள். இந்த தேசத்தை 800 ஆண்டு காலம் ஐயா வாங்கய்யா பாருங்கய்யா அப்படின்னு சொல்லி கணக்கு காட்டுவோமா? ஓட ஓட விரட்டி அடிப்போம். ஒருபோதும் கணக்கு காட்ட மாட்டோம். 2019-20கள்ல இதே போல என்ன பண்ணான்? யார்கிட்ட வந்து கணக்கு கேட்டான்? எங்க கிட்ட வந்து, நீங்க எத்தனை வருஷமா இந்த நாட்டுல வாழ்றீங்க, உங்களுடைய அத்தாட்சியை காட்டுங்க, உங்களுடைய டாக்குமெண்ட்டை காட்டுங்க, உங்களுடைய பாட்டனும் முப்பாட்டும் இந்த நாட்டிலே பிறந்தவர்களா என்பதற்கான அத்தாட்சிகளை நீங்கள் காட்டுங்கள் என்று CAA, NRC, NPR என்ற சட்டத்தை கொண்டு வந்தான். நாடு முழுக்க கொண்ட மேல உம்மீதே இல்லடா எங்களுக்கு. நீங்க எப்படிப்பட்ட அயோக்கியர்கள் என்று எங்களுக்கு தெரியும். உங்கள் மீது நம்பிக்கை வைப்பதற்காக, உங்களை நம்புவதற்காக இந்த சமூகம் கோழை சமூகம் அல்ல. உங்களை நாங்க நம்பல. ஆனா இவன் சட்டத்துக்கு பேர் வைக்கிறான் உம்மீது. வக்புங்கிற வார்த்தையை கூட அப்புறப்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அயோக்கியர்கள் இவர்கள். சிந்தித்து பாருங்கள், சாதாரணமான விஷயம் அல்ல தோழர்களே. இந்த இந்தியாளா எவன் மாட்டுக்கறியை உண்ணக்கூடாது என்று மேல் ஜாதி இந்துக்கள், பார்ப்பனர்கள், பிராமணர்கள் சொல்லுகிறார்களோ அவர்களே பாய்க்கடலை சாயந்தர நேரத்துல மறைவா வந்து உட்கார்ந்து சாப்பிட்டு போற காட்சியெல்லாம் எங்க ஊர்ல நடக்குது. நடக்குதா இல்லையா? அவ மாட்டுக்கறிங்கிறது எல்லாரும் சாப்பிடக்கூடிய ஒரு உணவு. ஆனா யார் வீட்டுல போய் தேடுறான்? யார் வீட்டுல போய் தேடுறான்? தொப்பி போட்டிருக்கிற பாய் வீட்டுல போயிட்டு தேடிட்டு இந்த வீட்டுல மாட்டுக்கறி இருக்குன்னு சொல்லி 65 வயது மதிக்கத்தக்க அஹ்லாக் என்ற முதியவரை கல்லால் அடித்து படுகொலை செய்கிறார்கள். அவர்களுக்கு பிரச்சனை மாட்டுக்கறி அல்ல, அவர்களுக்கு பிரச்சனை மாட்டுக்கறி உண்பதல்ல, அந்த மாட்டுக்கறியை பாய்கள் உண்ணக்கூடாது, அதுதான் பிரச்சனை. பாய் திங்கிறது தான் பிரச்சனை.
காஷ்மீர்ல 370 தனி அந்தஸ்து இருக்குங்கிறான்ல, அந்த சட்டம் அதிலே இவர்கள் வைத்திருக்கக்கூடிய அஜெண்டா இந்த தேசத்துல முஸ்லிம்கள் இருக்கக்கூடாது. அதுக்காகத்தான் முதன் முதலாக என்ன பண்றான், எங்களுடைய இறை இல்லங்களை பாபர் பள்ளிவாசலுடைய விஷயத்துல என்ன பண்ணாங்க? 92ல கரசேவை செய்யும் பொழுது நாங்க இடிக்க மாட்டோம்னு சொல்லி நீதிமன்றத்துல சொன்னதை செஞ்சானா? இடிச்சு தரமட்டமாக்கினான். நீதிமன்றத்துடைய தீர்ப்புகளை மீறி இடித்தவர்கள் அயோக்கியர்கள். இவர்களை நாங்கள் ஒருபோதும் நம்ப மாட்டோம். இவர்கள் சொல்லுகிறார்கள், முஸ்லிம்களை முன்னேற்றுகிறோம், முஸ்லிம் பெண்களை முன்னேற்றுகிறோம். ஏண்டா உங்களுக்கு எங்க மேல அக்கறை? அண்ணா தயாநிதி மாறன் அழகா கேட்டார், ஆடு நனைகிறது என்று சொல்லி ஓநாய் அழலாமா? நீங்கள் ஓநாய்கள். இந்த சிறுபான்மை முஸ்லிம் சமூகத்தை கொன்று குவித்த அயோக்கியர்கள், எப்பேற்பட்ட கொடுமைகளை இந்த சமூகத்திற்கு நீங்கள் செய்திருக்கிறீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். நீங்கள் எந்த குட்டி கிரணம் அடித்தாலும் சரி, என்ன வேடம் என்றாலும் சரி, ஒருபோதும் இந்த முஸ்லிம் சமூகம் இந்த பாஜக அயோக்கியர்களை ஏற்றுக்கொள்ளாது. அது மட்டுமல்ல அன்பார்ந்தவர்களே, எங்களுடைய போராட்டம்.